பாருங்கள், இந்த துவையலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த சாதத்தில் போட்டுட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இதில் போட்டிருக்க அந்த வேர்க்கடலையும் சின்ன வெங்காயம் எல்லாமே அங்கங்கே நம்ம தேங்காய் இதெல்லாம் வாயில் படும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. சுத்தமாக கசப்பு சுவையே இல்லை, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கரிஞ்சிக்கொட்டி கீரை. அதாவது இந்த ஏரியாவில் கரிஞ்சிக்கொட்டி கீரைன்னு வாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம்ல, மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். அந்த கீரையை தான் நான் ஒரு கட்ட அளவுக்கு வாங்கிட்டு வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம வந்து துவையல் அரைக்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது சாதத்துலலாம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. வயிற்றுல புண்ணு இருந்தாலும் ஆறும். அதே நேரத்தில் இது கசப்பு சுவை இருக்கிறதுனால பூச்சிகள்லாம் வயிற்றுல இருந்தாலும் உங்களுக்கு சரியாக போயிடும் சின்ன பசங்களுக்கெல்லாம். அதனால் இந்த கீரையை நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். அதனால் வாயில் புண்ணு, வயிற்றுல புண்ணு அந்த மாதிரிலாம் இருக்கவங்க, அல்சர் பிரச்சனை இருக்கவங்க எல்லாருமே இந்த கீரையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. இதை எப்படி ஈஸியாக கசப்பு இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதாவது ஒரு எட்டு மிளகு எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வறுக்காத வேர்க்கடலை தான். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் அப்புறம் கூட சேர்க்கலாம். இது நான் வறுக்காத வேர்க்கடலைன்றதுனால எண்ணெயில் போட்டு பொரிஞ்சிரும் இல்லையா, அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இதுலேயே ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இதிலே ஒரு கை அளவுக்கு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். புளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு காஞ்ச மிளகா மட்டும் நான் சேர்க்குறேன். இது வந்து நல்ல காரமான காஞ்ச மிளகான்றதுனால மூணு நான் சேர்க்குறேன். இதில் ப பச்சை மிளகா போட்டோம் அப்படின்னா நல்லா க்ரீன் கலர்லேயே இருக்கும் இந்த chutney. இது வந்து நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மணத்தக்காளி கீரையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக பெருங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். கீரை அப்படின்றதுனால நம்ம வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குவோம். ஏன்னா சீக்கிரமாக உப்பு வந்து ஜாஸ்தியான மாதிரி ஆயிரும். பாருங்க, நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இத்தனைக்கும் இந்த கீரையை வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், நல்லா கழுவிட்டு அதை வந்து ஸ்ட்ரெயினரில் தான் போட்டு வச்சுருந்தோம். இருந்தாலும் கீரையிலேருந்து வதக்கும் போதே பாருங்கள், இதுலேருந்து தண்ணி விட்டு வருது. இதெல்லாம் நல்லா சுருள வதக்கிடணும். இந்த மூடிலாம் வைக்க வேண்டாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கும் போது இன்னும் புண்ணெல்லாம் நமக்கு நல்லா ஆறும். வயிற்றுல இருக்க புண்ணு, வாயில் இருக்க புண்ணு எல்லாமே மஞ்சள் தூள் சேர்க்கும் போது ஆறும். அதனால் இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா சுருள வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
இப்போ இதை அரைக்கும் போது மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா கசப்பு சுவை ஜாஸ்தி வந்துடும். அந்த தண்ணியிலேயே நம்ம வதக்கி எடுக்கும் போது, அதாவது கீரை அலசிட்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியிலையும் அதுலேருந்து விட்டு வர தண்ணியிலையும் நம்ம வதக்கி எடுக்கும் போது கசப்பு சுவை வராது. அப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ நமக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க. அப்படி வேக வச்சிங்கன்னா கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். துவையல் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று, நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க, அதுவுமே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த துவையலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த சாதத்தில் போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். நமக்கு இதில் போட்டிருக்கிறது எல்லாமே நமக்கு பாருங்கள், இந்த காஞ்ச மிளகாயிலேருந்து வேர்க்கடலையிலேருந்து எல்லாமே நல்லா முழுசாக தெரியுது பாருங்கள். இப்படி இருக்கும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
எப்பயுமே இந்த கடைசல், அதுக்கப்புறமா வந்து பொரியல் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சுட்டு ஒரு ரசம் வச்சிட்டிங்கனாலே போதும். இதை போட்டு பிடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கே ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட இதை இந்த மாதிரி செஞ்சுட்டு இது என்ன கீரை நீ கண்டுபிடி அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.